Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் பழனி, இந்த கோவிலை பற்றின சில விஷயங்களை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த கோவிலில் வந்து நடை எப்போ திறக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரைக்கும். கிருத்திகை மற்றும் விசேஷ நாட்களில் வந்து நாலு மணி முதல் இரவு ராக்கால பூஜை முடியும் வரை வந்து நடை திறந்திருக்கும். பூஜை அலங்காரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஸ்வரூப தரிசனம் காலை ஐந்து நாற்பது மணி முதல், விழா பூஜை சந்நியாசி அலங்காரம் காலை ஆறு நாற்பது மணி முதல், சிறுகால சந்தி பாலசுப்பிரமணியர் அலங்காரம் காலை எட்டு மணிக்கு, காலசந்தி பாலசுப்பிரமணியர் அலங்காரம் காலை ஒன்பது மணிக்கு, உச்சி காலம் வைதிகால் அலங்காரம் பகல் பன்னெண்டு மணிக்கு, சாயரட்சை ராஜ அலங்காரம் மாலை ஐந்து முப்பது மணிக்கு, ராக்காலம் புஷ்ப அலங்காரம் இரவு எட்டு மணிக்கு. இந்த கோவிலில் வந்து திருவிழாக்கள் அப்படி சொல்லி பார்த்தோம்னா, தைப்பூச திருவிழாவில் பத்து நாட்களும் பத்து விதமான வாகனங்களில் முருகன் எழுந்தருள்வார். இவ்விழாவிற்கு பாதசாரியாக வரும் பக்தர்கள் ஏராளம். பங்குனி உத்திர விழாவை முன்னிட்டு பக்தர்கள் கொடுமடி கொடுமுடியில் இருந்து தீர்த்த காவடிகளை தலையில் சுமந்து வந்து பழனி ஆண்டவருக்கு நன்னீராட்டு செய்வர். இது சிறப்பான திருவிழா. நாட்டுப்புற கலைகள் விழாவில் இடம் இடம்பெறுவதும் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இத்தலத்தினை பற்றி குறிப்பிடுகின்ற நக்கீரர் வந்து, இக்குன்றில் முனிவர்களும் யோகிகளும் பல நாள் உணவு உட்கொள்ளாது உண்ணா நோன்பிருந்து பெருந்தவம் செய்து பெறுதற்கரிய பேற்றினை பெற்று எல்லையில்லா பெருவாழ்வு வாழ்ந்ததாகவும், மாசில்லாத மகளிர்கள் யாழ் வாசித்து திருமுருகனை மகிழ்வித்ததாகவும், பிரம்மன் முதலிய பெருந்தேவர்களும் முப்பத்து முக்கோடி வானுலக தேவர்களும் இங்கு வந்து பாலசுப்பிரமணியரிடம் தம் குறைகளை தெரிவித்து நலம் பெற்று ஒன்றாக கூடியிருந்த தலம் வந்து இந்த தலம் என்பார் நக்கீரர். அறுபடை வீடுகளில் இத்தலம் மூன்றாவது படை வீடாகும். நாரதர் கொடுத்த கனியை தனக்கு தராததால் கோபித்து கொண்ட முருகன் மயில் மீதேறி இத்தலத்திற்கு வந்தார். அம்பிகை பின்தொடர்ந்து சிவபெருமானும் அம்பிகையை பின்தொடர்ந்தும் வந்து முருகனை பழம் நீ என்று சமாதானம் செய்தும் விடாப்பிடியாக முருகன் இத்தலத்தில் தங்கிவிட்டார். ஆகவே இதன் காரணமாக பழனி என ஆயிற்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிட்டேன். என்னுடைய சேனலில் வந்து நான் நிறைய சாமி விஷயத்தெல்லாம் வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிட்டு வரேன். நான் சொல்கிற இந்த வீடியோ, நான் சொல்கிற இந்த திரு திருச்செந்தூரை பற்றின பதிவு வந்து நான் நிறைய பதிவு ஐம்பதுக்கு மேலே போட்டுட்ருக்கேன். நான் போட்டுட்ருக்கிற பதிவு வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் இன்னும் எனக்கு ஆர்வமாக நிறைய வீடியோ போடணும் அப்படி சொல்லிட்டு வரும். எல்லாரும் ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லி முருகனுடைய அருளை நம்ம எல்லாரும் முழுமையாக பெறுவோம்.